பணத்துக்காக ஒரு அண்ணன் தன்னுடைய சொந்த தங்கையை கொலை செஞ்ச மனசாட்சியே இல்லாத ஒரு கொடூர கதை. நீங்க நினைக்கலாம் இது என்ன புதுசான்னு. ஆனா இந்த வழக்கோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்னு உங்களை நிச்சயம் உலுக்கி போடும். உத்தரப்பிரதேசம் கோரக்பூர் தான் இந்த சம்பவத்தோட களம். சின்கு நிசாந்த்னு ஒரு விவசாயி, அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசுல ராம் ஆசிஸ்னு ஒரு மகன், பத்தொன்பது வயசுல நீலம்னு ஒரு மகள். அரசாங்க நிலத்தை கையகப்படுத்தியதுனால அஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடா கிடைச்சது. அந்த பணத்தை மகள் நீலத்தோட கல்யாணத்துக்காக பேங்க்ல சேமிச்சு வச்சிருந்தார் நிசாந்த். ஆனால் அண்ணனுக்கு அந்த பணம் வேணும், எனக்கு கொடுங்கன்னு அப்பா கிட்ட தினமும் சண்டை போட்டு தகப்பன் பாத்தீங்கன்னா இந்த பணம் நீலத்துக்கு மட்டும்தான் ஸ்ட்ரைட்டா சொல்லியிருக்காரு. இந்த சண்டை ராம் ஆசிஸ் மனசுல தங்கச்சி நீலம் மேல ஒரு பெரிய வெறுப்பையும் உண்டாக்கிச்சு. ஒரு நாள் வீட்டுல நீலம் மட்டும் தனியாக இருந்தாங்க. மத்தவங்க எல்லாரும் பக்கத்துல இருந்த கோவிலுக்கும் போயிருந்தாங்க. அண்ணன் ராம் ஆசிஸ் ஒரு பயங்கரமான முடிவும் எடுத்திருக்காரு. நீலம் இருந்தால்தானே அவ கல்யாணத்துக்கு பணம் செலவாகும், நீலமே இல்லைன்னா அந்த பணம் எனக்கு தான், இப்படி ஒரு முடிவும் எடுத்திருக்காரு. தங்கச்சியை தாக்கி இருக்காரு, கால்களை உடைச்சு கழுத்தையும் நெரிச்சு கொடூரமா கொலையும் செஞ்சிருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா சடலத்தை ஒரு சாக்கு பையில கட்டி பைக்கில் எடுத்து எழுபது கிலோமீட்டர் தூரம் போய் ஒரு கரும்பு தோட்டத்தில் வீசிவிட்டும் வந்திருக்காரு. மறுநாள் காலையில அந்த ரத்த கரையோட சாக்கு பையை பார்த்த விவசாயிகள் போலீஸுக்கு தகவலும் கொடுக்க போலீஸ் வந்து சடலத்தை மீட்டு சிசிடிவி காட்சிகளையும் தீவிரப்படுத்தி விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. இப்படி எல்லாத்தையும் செஞ்ச போலீஸுக்கு கிடைச்ச அதிர்ச்சியான உண்மை, கொலைக்காரன் வேற யாருமில்லை, அதே வீட்டுல இருந்த சொந்த அண்ணன் ராம் ஆசிஸ் தான்னு அவனை கைது செஞ்சு இப்போ விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்னேன்னு அந்த ட்விஸ்ட் அது என்ன தெரியுமா? ஒருவேளை அப்பா அந்த பணத்தை மகனுக்கு கொடுத்து மகளோட கல்யாணத்துக்கு வேற வழியில் ஏற்பாடு செஞ்சிருந்தா இந்த கொலையே நடந்திருக்காது. ஐந்து லட்சம் ரூபாய்க்காக தங்கையின் கல்யாணத்தை கூட மதிக்காம அவளை கொன்னுட்டு கடைசியில அந்த பணமும் அவனுக்கு கிடைக்காம தன்னோட வாழ்க்கையும் ஜெயில தொலைச்சிருக்காரு இந்த ராம் ஆசிஸ். எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் மனித நேயம் இல்லாதவன் பிணம்தான். இது போன்ற குற்றங்கள் நடக்காம இருக்க நாம சமூகத்துல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கொடூர சம்பவத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.